ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுவினுடைய இன்றைய இறைமொழி அடையாளம் கேட்கின்ற மக்களை பார்த்து இந்த தலைமுறையினர், தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். ஏனென்றால் இவர்கள் இயேசுவை ஒரு வித்தைக்காரரைப் போல, வித்தை காட்டுகின்ற மனிதனைப் போல அவர்கள் நினைத்து விட்டார்கள். அவர் உண்மையில் கடவுளின் திருமகன் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே ஆண்டவர் அவர்களை கடுமையாக சாடுகிறார். இதே நிலையில்தான் இயேசுவினுடைய சொந்த ஊர்க்காரர்களும் இருந்தார்கள், நாசரேத்து ஊர்க்காரர்கள். அவர் செய்கின்ற வித்தையை பார்த்துவிட்டு அவரை நம்புவோம் என்று. அவர் வெறும் மனிதன் அல்ல, கடவுளின் திருமகன் என்பதை மறந்து போய்விட்டார்கள். விசுவாசத்தோடு ஆண்டவரை அணுகி செல்ல அழைக்கப்படுகிறோம். அந்த விசுவாசத்தை இதயத்தில் ஏந்தி இன்றைய நவீன நினிவே மாநகர்களை மாநகர்களை அடையாளம் கண்டுகொண்டு அந்த விசுவாசத்தோடு சென்று போதிக்க, இறை வார்த்தையை சொல்ல, நாம் வைத்திருக்கின்ற விசுவாசத்தை சொல்ல அழைக்கப்படுகிறோம். விசுவாசத்தோடு இயேசுவிடம் நின்றால் அவர் பேசுகிறார், நம் குரலை கேட்கிறார், நம்மோடு தங்கியிருக்கிறார். விசுவாசம் இல்லை என்றால் இயேசு அங்கு இருப்பதில்லை. அவர் அவர்களிடம் எந்த புதுமைகளையும் செய்யவில்லை என்று இறைவாக்கு சொல்கிறது. எனவே இன்றைய நவீன நினிவே மாநகர்கள் ஏராளமாக இருக்கிறது. அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு. எனவே இயேசுவினுடைய வார்த்தைகளை சொல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். இயேசு அற்புதங்களை செய்ய வேண்டும், அருங்குறிகளை செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்று இன்றும் மனிதர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார் என்பதை மறந்து போய்விட்டார்கள். தோமையாருடைய வார்த்தைகள், அவருடைய விழாவில் என்னுடைய கையை இட்டாலொழிய நம்ப மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். மனிதனுடைய இயல்பு கண்களால் புலன்களால் தொட்டு உணர்ந்ததை நம்புவது. ஆனால் விசுவாசம் உள்ள மனிதர்கள் தனக்கு முன்னால் விசுவாசத்தோடு வாழ்ந்த ஒரு குழுவினுடைய வார்த்தைகளை அப்படி நம்புவது. திருத்தூதர்கள் என்ற குழுவினர்கள் இயேசுவோடு இருந்தார்கள், கண்டார்கள், பார்த்தார்கள், நம்பினார்கள். அதை நம்மிடம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த விசுவாசத்தோடு இயேசுவை அணுகுவோம். அப்போது யோனாவைப் போல நாமும் நவீன நினிவே மாநகர்களை பார்த்து அடையாளம் கண்டுகொண்டு இயேசுவை கொடுக்க முடியும். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை எம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரித்திருக்கிறீர். யோனாவைப் போல எங்களையும் அனுப்புகிறீர் ஆண்டவரே. அவரைப் போல நாங்கள் அடையாளமாக இருக்க அழைக்கப்படுகிறோம். நவீன நினிவே மாநகர்களுக்கு விசுவாசத்தின் அடையாளமாய், சீடத்துவத்தின் அடையாளமாய், இயேசுவினுடைய அடையாளமாய் இருக்க அழைக்கப்படுகிறோம். எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும். ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் மீது இறங்கும். அதன் மூலமாக நாங்கள் புதிய மனிதர்களை உருவாக்குகின்ற விசுவாசத்தை கொடுப்போமாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.